நமது மாலை முரசு செய்தி எதிரொலியாக திருவள்ளூர் மாவட்டம் காக்களூர் ஏரியை சுத்தப்படுத்தும் பணி தொடங்கியுள்ளது. இதனால் அப்பகுதி மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இதுகுறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில். திருவள்ளூர் நகரின் மையப் பகுதியில் அமைந்துள்ளது காக்களூர் ஏரி. 194 ஏக்கர் பரப்பளவில் 2682 மீட்டர் நீளம் பரந்து விரிந்துள்ள இந்த ஏரியில் 4 மதகுகள், 2 கலங்கள் அமைக்கப்பட்டு 15 மில்லியன் கன அடி நீரை சேமித்து வைக்க முடியும். இதனால் கடந்த காலங்களில் காக்களூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு பாசன வசதிக்கும் பொதுமக்களின் குடிநீர் ஆதாரமாகவும் இருந்து வந்துள்ளது. இந்நிலையில் கடந்த 25 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த ஏரியை ஒட்டி தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய குடியிருப்புகள் மற்றும் வணிக வளாகங்கள் கட்டப்பட்டன. அதன் பின்னர் இந்த குடியிருப்புகளின் கழிவுநீர், வணிக வளாகங்களின் கழிவுகள் மற்றும் இறைச்சி கழிவுகள் என அனைத்து கழிவுகளும் காக்களூர் ஏரியில் கொட்டப்படுகின்றன. இதனால் ஏரி நீர் மாசடைந்து பயன்படுத்த முடியாத நிலைக்கு மாறி துர்நாற்றம் வீசுகிறது. குடிநீராகவும் பாசனத்திற்கும் பயன்படுத்தப்பட்டு வந்த இந்த ஏரி நீர் தற்போது மீன்கள் கூட வாழ முடியாத அளவிற்கு மாசுபட்டு மீன்கள் செத்து மிதக்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. அத்துடன் இந்த காக்களூர் ஏரியை சுற்றிலும் நடைபாதை அமைக்கப்பட்டு பொதுமக்கள் நடைபயிற்சி மேற்கொண்டு வந்தனர். ஆனால் இந்த நடைமேடையும் முறையான பராமரிப்பு இல்லாததால் கற்கள் பெயர்ந்து புதர்கள் மண்டி நடந்து செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் இந்த ஏரியை சுத்தம் செய்து மீண்டும் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்றும், ஏரியை சுற்றிலும் நடைபயிற்சி பொழுதுபோக்கு பூங்கா அமைக்க வேண்டும் என்றும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்து வந்தனர். இது தொடர்பான செய்தி தொகுப்பை கழுகு பார்வை காட்சியுடன் நமது மாலை முரசு தொலைக்காட்சி விரிவாக ஒளிபரப்பியது.
அருகில் உள்ள தண்ணீர் குளம், கல்யாணபுரம், காக்களூர் போன்ற கிராமங்களுக்கு விவசாயத்துக்கு தேவையான நீரை மேக்சிமம் இந்த ஏரி தான் கொடுத்துச்சு. ஆனால் இப்போ இருக்கிற சூழலில் விவசாயம் அற்று போனதுனால ஏரி அப்போ ஏரியிலேருந்து வெளியே தண்ணி போகவும் இல்லை. ஆனால் பக்கத்தில் இருக்கிற ஒரு சிலர்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ஏரியில் கழிவு நீரை கலக்கிற சூழல் இருக்குது இப்போ இருக்கிற சூழல். அதான் இது ஒரு சுற்றுலாத்தலமாக மாற்றத்துக்கு 100% வாய்ப்பு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு போட்டை விடலாம். போட்டை விட்டாங்கன்னா எல்லா மக்களும் இங்கே திருவள்ளூர் மக்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா மேக்ஸிமம் வந்து சென்னை சிட்டிக்கு தான் பொழுதுபோக்கான எல்லா இதுவும் அனுபவிக்கிறதுக்காக சென்னைக்கு தான் போக வேண்டிய சூழல் இருக்குது. அந்த சூழல்லாம் ஓரளவுக்கு தகர்த்துறதுக்கு இந்த இடத்த ஒரு போட்டை விட்டோ இல்லை மீன் வளம் சார்ந்து அது மீன் வளர்ப்பையோ அது ஊக்கப்படுத்துறதுக்கு, ஏன்னா அரசு இதை வேலை செஞ்சிச்சுன்னா, அரசு வந்து ஒரு திட்டத்தை தீட்டுமே ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஏரியை சுற்றிலும் நடப்பாதைகள் அமைச்சிருந்தாங்க. இப்போ நடப்பாதைகள் எல்லாம் குண்டும் குழியுமா பழுதடைஞ்சு போய் பயன்பாட்டுக்கே இல்லாத அளவுக்கு இருக்குது. இப்போ அதெல்லாம் மாற்றி கொடுத்தாங்கன்னா மக்கள் பயன்பாட்டுக்கு இப்போ வந்துச்சு வறுமையானால் நீர் இருக்கிற மத்தியிலேயே வந்து எல்லாம் காலையில் வாக்கிங் போனாங்கன்னா ஒரு சுகாதாரமான வாழ்வை அவங்க வந்து அனுபவிப்பாங்க. அப்படிப்பட்ட சூழலும் அரசு ஏற்படுத்தி தருமானால் மிக நன்றாக இருக்கும்.
இந்நிலையில் மாலை முரசு எதிரொலியாக காக்களூர் ஏரியை சீரமைத்து நவீனமயமாக்கும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை சார்பில் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் 2,27,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் ஏரியை சீரமைக்கும் பணி தொடங்கியுள்ளது. இப்பணிகளை அமைச்சர் சாமு நாசர் அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார். இதன் தொடக்க விழாவில் பூந்தமல்லி சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணசாமி, மாவட்ட ஆட்சியர் பிரதாப் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் பங்கேற்றனர். பணிகள் தொடங்கியதையடுத்து துப்புரவு பணியாளர்களுக்கு காலை உணவு வழங்கப்பட்டது.
சமீப காலத்தில் மாலை முரசு தொலைக்காட்சி அந்த இடத்த ஃபோட்டோ எடுத்து அந்த இடத்த சீரமைக்கணும் அப்படின்ற ஒரு செய்தியை வெளியிட்டாங்க. இது மக்களுக்கு மன திருப்தியாக இருந்தது. ஆனால் அதனுடைய வெளிப்பாடு இன்றைக்கி அந்த மாலை முரசு டிவி வெளியிட்ட அந்த செய்தி இன்றைக்கி அமைச்சருங்க வந்து அந்த இடத்த தூர்வாரி அழகுபடுத்துகிற அளவுக்கு இன்றைக்கி அந்த பணிகள் நடந்து கொண்டிருக்குது. இதுக்கு வந்து மக்கள் வந்து மாலை முரசு தொலைக்காட்சிக்கு நன்றி தெரிவிக்கிறாங்க.
2,27,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் ஏரியை சுத்தம் செய்து அதனை சுற்றிலும் நடைபாதை, இருக்கைகள் மற்றும் கம்பி வேலிகள் அமைத்து பாதுகாப்பாகவும் சுகாதாரமாகவும் சீரமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதில் காக்களூர் தாமரை குளத்தை 1,52,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் சீரமைத்து நவீனமயமாக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. தங்களின் நீண்டகால கோரிக்கையை நிறைவேற்ற நடவடிக்கை தொடங்கப்பட்டுள்ளதால் மகிழ்ச்சி அடைந்துள்ள அப்பகுதி மக்கள் காக்களூர் ஏரியின் நிலையை வெளிச்சம் போட்டு காட்டி அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்ற மாலை முரசு தொலைக்காட்சிக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டனர். அரசின் இந்த திட்டத்தால் மகிழ்ச்சியடைந்துள்ள அப்பகுதி மக்கள் காக்களூர் ஏரியில் படகு குழாம் அமைத்து படகு சவாரிக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த திட்டங்கள் உடனடியாக வந்து நடைமுறைக்கு வந்துச்சு. ஆனால் இதனால் பல மக்கள், பல தரப்பு மக்கள், சிறுவர் முதல் பெரியவர் வரை அனைவரும் இதை ஏரியை வந்து அழகுபடுத்தி ஒரு ஒரு 100 ஏக்கர்கள் உள்ள இந்த ஏரியை அழகுபடுத்தியிருக்கிறாங்க. அடுத்து எங்களுடைய கோரிக்கை வந்து போட்டிங் விட்டால் நல்லாயிருக்கும், பொழுதுபோக்காக இருக்கும். ஏன்னா பக்கத்தில் பூண்டி இருந்தாலும் அங்கே இது மாதிரி ஒரு இடம் இல்லை. ஆனால் காக்களூர் வந்து நல்ல ஒரு சிறப்பான ஊராக அமைஞ்சிச்சு. அதில் போட்டிங் விட்டால் பொழுதுபோக்கு சித்திரமாக இருக்கும். முதலமைச்சரிடத்திலிருந்து கோரிக்கை வச்சிருக்கிறோம்.
மக்கள் பணியில் மனநிறைவோடு விடை பெற்றோம். மாலை முரசு செய்திகளுக்காக திருவள்ளூர் செய்தியாளர் விநாயகமூர்த்தியுடன் ஷீபா ஜானட்.